பல பல அழகு குருவிகள் ஒன்றாக இரை உண்பதை பார்த்திருக்கிறீர்களா? இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கிறேன். பாருங்கள், லவ் பேர்ட்ஸ் போல இருக்கும் இந்த அழகு குருவிகள். இரண்டு அழகு குருவிகள் ஒன்றாக இரை சாப்பிட உட்கார்ந்திருக்கின்றது. இது வேறொன்றுமில்ல, பச்சை நிற கண்ணாடி கள்ளியின் பூக்கள் தான். அவ்வளவு அழகு, பறவை போன்றே இருக்கிறது. இங்கே பாருங்கள், நான்கு குருவிகள், அதாவது நான்கு பூக்கள். மிகவும் அழகாக இருக்கிறது. சிறிய குருவிகள் உருவாகின்றன, அதாவது மொட்டுகள். இது குருவி போன்ற அமைப்பு இல்லாமல் வித்தியாசமாக வந்துள்ளது. இந்த இரு குருவிகள் தான் ஹைலைட்டை. பாருங்கள், வால் அமைப்பு கூட அருமையாக குருவி போன்றே உள்ளது. நிறங்கள் நல்ல நல்ல இளம் ரோசு நிறத்தில் உள்ளது. கேமராவில் அதன் நிறம் கொஞ்சம் மாறுபட்டு தெரிகிறது.